கர்த்தருடைய வார்த்தையிலே உறுதியாய் இருக்கிற இருதயம் என்பதை குறித்து இந்த விசுவாச போதனைகளில் போதித்து வருகிறேன். இருதயத்தை கர்த்தருடைய வார்த்தையில் உறுதியாக இருக்க பண்ணுவதென்றால் சில சத்தியங்களை எடுத்து இந்த இருதயத்திலே அதன் வெளிப்பாட்டை நாம் வைக்க வேண்டும். சில சத்தியங்களை குறித்த வெளிப்பாட்டை இந்த இருதயத்தில் நன்றாய் புரிந்து வைத்துக்கொண்டு இது இப்படிதான் என்று நல்ல உள்ளத்தில் புரிகிற அளவுக்கு நமக்கு அது உள்ளே போய் சேர்ந்து விட்டால் நிச்சயம் இருதயம் உறுதியாக இருக்கிற இருதயமாய் மாறிவிடும். என்ன சத்தியங்கள்? ஒன்று, நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் இருக்கிறேன் என்கிற சத்தியம். ரெண்டாவது, எனக்குள் இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் என்கிற சத்தியம். இப்போ மூன்றாவது காரியத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம், அதான் நீதி. நாம் நீதிமான் என்கிறது இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். அதனால கொஞ்சம் நேரம் செலவழிக்கலான் இருக்கேன் அதில். ஏனென்று சொன்னால் எனக்கெல்லாம் இதுதான் ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மிகவும் பிரயோஜனமான சத்தியம் இது. இது பல விதங்களில் பல கண்ணோட்டங்களில் நான் போதித்திருக்கிறேன். இப்போ இன்னும் சில காரியங்களை சொல்லாத சில காரியங்களை நான் சொல்ல இருக்கிறேன். திருப்போம், சென்ற வாரத்திலே நாம் விட்ட இடத்துல தொடருவோம். ரோமர்களது நிருபம் ஒன்றாம் அதிகாரம், ரோமர் ஒன்று பதினேழு. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்துக்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி. இந்த தேவ நீதி எப்படி உண்டாகிறது? விசுவாசத்தினாலே உண்டாகிறது. இந்த விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி இந்த சுவிசேஷத்தில் இருக்கிறது. சுவிசேஷத்தை நாம் பிரசங்கிக்கும் போது என்ன பிரசங்கிக்கிறோம்? நாம் என்னெல்லாம் செய்யணும், நான் எத்தனை நாள் தவம் கிடக்கணும், நான் என்னென்னலாம் பண்ணணும் கடவுளை கண்டடைகிறதுக்கு, அதெல்லாம் சுவிசேஷம். அது மத மார்க்கங்களில் நிறைய இருக்குது. அது நாம் என்ன பண்ண வேண்டும், பெரிய லிஸ்டே கொடுத்துருவாங்க, என்னென்னலாம் பண்ண வேணும்னு, இதெல்லாம் பண்ணிட்டு வா பார்க்கலாம்னு. அநேக நேரத்தில் கிறிஸ்தவர்கள் இதை புரிந்து கொள்ளாமல் கிறிஸ்தவத்தையும் அந்த மாதிரி தவறாக போதித்து விடுகிறார்கள். கிறிஸ்தவம் என்கிறது நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தல்ல, கடவுள் எனக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதை குறித்து போதிப்பதுதான் கிறிஸ்தவம். இதனால தான் இது நற்செய்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் எனக்காக எல்லாம் செய்துட்டார், நான் இப்போ எங்கேயும் போக வேண்டியதில்லை, எதுவும் செய்ய வேண்டியதில்லை, எனக்காக எங்கேயோ இருந்தவர் இங்கே வரைக்கும் வந்து எல்லாவற்றையும் செய்து விட்டார். ஆகவே தான் நம்ம இங்கேருந்து ஆயிரம் மைல் அங்கே போயிட்டு வா, அவரை பார்த்துட்டு வா, இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வா, இதை செஞ்சுட்டு வா, அதை செஞ்சுட்டு வான்னு சொல்றது சுவிசேஷம் கிடையாது. ஏனென்றால் பரலோக தேவன் நம்மை தேடி பூலோகத்துக்கு வந்து இங்கே ஜீவனை விட்டு கல்வாரி சிலுவையிலே மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்து நம்முடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் இன்றைக்கு இருக்கிறார். அவர் மூலமாக அவர் நாமத்தினாலே இன்றைக்கு ரட்சிப்பு உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இதுதான் சுவிசேஷம். இதை நல்லா புரிந்து வைத்துக் கொள்ள வேணும். அவர் எனக்கு என்ன செய்திருக்கிறார்?
அதை நான் விசுவாசிக்கும் போது நான் மறுபடியும் பிறக்கிறேன். எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை உண்டாகிறது. நான் இந்த உலகத்தில் பாவியாக பிறந்தேன். நான் பாவியாக பிறக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய பாவம்லாம் செஞ்சதுனால நான் பாவி ஆகலை. நான் பாவம் செய்கிறதுக்கு முன்னாடியே சங்கீதக்காரன் சொல்கிறான், தாய் என்னை பாவத்திலே கற்பம் தரித்தாள். கற்பம் தரிக்கப்பட்ட போதே பாவம் உள்ளே வந்துருச்சு. அந்த சுவாபம் உள்ள வந்துருச்சு. எங்கேருந்து வந்தது? அது ஆதாமனிடத்திலிருந்து, நம்முடைய முப்பாட்டன் செய்தான பாவம். அந்த பாவத்திலிருந்து அப்படியே தலைமுறை தலைமுறையாக தொத்தி கொண்டு உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் பாவமும் அவனை பிடித்துக் கொள்ளுகிறது. அந்த சுவாபம் அவனுக்குள்ளே இருக்கிறது. அப்ப நான் பாவியாய் பிறந்தேன் இந்த உலகத்தில். நான் பாவம் செய்ததுனால பாவியாகல, பாவியா பிறந்ததுனால தான் பாவம் செஞ்சேன். கொஞ்சம் புத்தி வந்தோடனே பாவம் தானா செயல்கள் வந்துடுது. ஏன்னா மாமரத்தை நட்டு தண்ணீர் பாய்ச்சி கொஞ்ச நாள் பொறுத்து அது நல்லா வளர்ந்த உடனே காய் காய்க்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அது மாமரம். அப்படிதான் மனுஷர்களும் அவர்கள் பிறக்கிறார்கள். ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்க சின்ன குழந்தையில. வளர வளர போக போக என்ன ஆகிறது, அந்த பாவ சுவாபங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. நமக்குள்ளாக இருந்து அது வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அப்போ பாவியாய் நான் பிறந்திருக்கிறேன். நான் ஒன்றும் செய்யல, பாவியாக பிறந்துட்டேன், அவ்வளோதான். எனக்கு தெரியாமலே நான் பாவி ஆயிட்டேன். ஹலோ, இதை நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு தெரியாமலே நான் பாவி ஆயிட்டேன். அந்த பாவ சுவாபம் எனக்குள்ளே புகுந்து விட்டது. நான் ஒன்றும் செய்யாமலே பாவி ஆயிட்டேன். வேத வசனம் சொல்லுது, நான் மறுபடியும் பிறக்கும் போது எனக்கு தெரியாமலே, என்னால் விவரிக்க முடியாத ஒரு விதத்திலே, என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விதத்திலே, நான் என்னுடைய செயலினால் அல்ல, தேவனுடைய செயலினால் நான் நீதிமானாக்கப்பட்டேன். எப்படி பாவியானேனோ அது மாதிரி தான் நீதிமானாக்கப்பட்டேன். தாயின் வயிற்றில் பிறக்கும்போது பாவியானேன். தேவ ஆவியானவரால் மறுபடியும் பிறக்கும்போது இந்த அழிவில்லாத வித்தாகிய வார்த்தையை கொண்டு தேவ ஆவியானவர் என்னை மறுபடியும் ஜெனிப்பித்த போது நான் நீதிமானாக்கப்பட்டேன். இதுதான் சத்தியம், இதுதான் வேத வசனத்தின் உண்மை என்று நான் உங்களுக்கு காண்பித்து வருகிறேன். அப்ப விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். எல்லாம் சொல்லுவோம், விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். இந்த விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்றால் என்ன? விசுவாசத்தால் பிழைப்பான்னா விசுவாசம் ரொம்ப அப்டிராக்டா இருக்குது, ஏதோ விவரிக்க முடியாத விதத்தில் இருக்குன்னு நினைக்கிறாங்க சிலர். கிடையாது. வேதவசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினால் இந்த உலகங்கள் உண்டாக்கப்பட்டது. எப்படி உண்டாக்கப்பட்டது? விசுவாசத்தினால் தேவனுடைய வார்த்தையை கொண்டு இந்த உலகங்கள் உண்டாக்கப்பட்டது. அப்ப தேவனுடைய வார்த்தை விசுவாசத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை விசுவாசத்தை சுமந்து வருகிறது. அதுல விசுவாசம் இருக்கிறது தேவனுடைய வார்த்தையிலே. அதனால தான் சொல்லியிருக்குது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்ப பாருங்க, விசுவாசம் எனக்கு எப்படி வருது? தேவனுடைய வார்த்தையினாலே வருகிறது. இந்த வார்த்தையை நான் படிக்கிறேன், தியானிக்கிறேன், இது எனக்குள்ள போகிறது, இதை விளங்கிக் கொள்ளுகிறேன்.
இதை விசுவாசிக்கிறேன், இதை ஏற்றுக்கொள்கிறேன், இது எனக்குள்ளாக நான் வைக்கிறேன். எப்படி உள்ள வைக்கிறேன்? இதை விசுவாசித்து இதை அறிக்கை செய்து இது சொல்வது உண்மை என்று நான் ஏற்றுக்கொண்டு இதை எனக்குள்ள இருதயத்தில் வைக்கிறேன். விசுவாசத்தை உள்ள வைக்க முடியுமா முடியாதா? எப்படி விசுவாசத்தை உள்ள வைக்கிறது? வார்த்தை உள்ள வைக்கும்போது விசுவாசத்தை உள்ள வைக்க ஆரம்பிச்சிடுறோம். வார்த்தை எடுத்து அதை அறிக்கை செய்யும் போது விசுவாசத்தை உள்ள வைக்க ஆரம்பிச்சிடுறோம். அப்புறம் என்ன ஆகுறது? விசுவாசம் உள்ள போன பிறகு விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்துகிறோம்? வார்த்தையை பேசுகிறது மூலமாக. எவனாலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி சந்தேகப்படாமல் விசுவாசத்தால் அவன் சொன்னபடியே. அப்ப அவன் சொல்றவன் என்ன பண்ணுகிறான்? விசுவாசிக்கிறான். எப்படி விசுவாசிக்கிறான்? சொல்லுவதன் மூலமாக, பேசுவதன் மூலமாக தனக்குள்ளே அவன் வைத்தான் பாருங்க விசுவாசம். அந்த விசுவாசத்தை இப்பொழுது தனக்கு முன்பாக இருக்கிற அந்த மலைக்கு நேராக பயன்படுத்துகிறான். அந்த மலையை அகற்றுவதற்காக இந்த உள்ள வைத்த விசுவாசத்தை வார்த்தையை கொண்டு உள்ள வைத்தான் இல்லையா விசுவாசத்தை, அதை வார்த்தையை கொண்டு என்ன பண்ணுகிறான்? இப்பொழுது வெளியாக்குகிறான். இப்படிதான் கடவுள் உலகத்தை சிருஷ்டித்தார். எப்படி சிருஷ்டித்தார்? வார்த்தையை கொண்டு சிருஷ்டித்தார். அதனால்தான் விசுவாசத்தினாலே சிருஷ்டித்தார் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்னா எப்படி பிழைப்பான்? தினந்தோறும் வார்த்தை எடுத்து அதை விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்து உள்ளத்திலே வைப்பான். உள்ளத்திலே வைத்த விசுவாசத்தை தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய சூழ்நிலையில மாற்றும்படியாக, அதில் வெற்றியை காணும்படியாக, மலைகளை பெயர் தெரியும்படியாக அந்த உள்ளத்திலே வைத்த விசுவாசத்தை அவன் வாயினாலே வெளிப்படுத்துவான். இதுதான் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைக்கிறான் என்கிறது. எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். உள்ளத்துல வார்த்தையை வைக்கிறான், அப்புறம் என்ன பண்றான்? உள்ள விசுவாசம் உண்டாயிடுது. அப்ப விசுவாசம் தேவைப்படும் போது, பிரச்சனைகள் உண்டாகும் போது, சுகம் தேவைன்ற போது, அல்லது ஏதாவது விடுதலை தேவைன்ற போது, விசுவாசம் பயன்படுத்த வேணும்னு வரும்போது உள்ள ரெடியா இருக்குது விசுவாசம். அந்த விசுவாசத்தை என்ன பண்ணுகிறான்? வாயை திறந்து அதை அவிழ்த்து விடுகிறான், கட்ட அவிழ்த்து விடுகிறான். இருக்கீங்களா? அதான் விசுவாசத்தினாலே பிழைக்கிறது. எல்லாம் விளங்குச்சா எல்லாருக்கும்? எல்லாரும் சொல்லுங்க, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். அப்பன்னா என்ன அர்த்தம்? உள்ள விசுவாசத்தை வச்சு வாயினால அதை ரிலீஸ் பண்ணுகிறான். எப்பெல்லாம் வேணுமோ அப்பெல்லாம் எடுத்து அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறான். எத்தனை பேர் உள்ள விசுவாசத்தை வைத்து கொண்டிருக்கிறீர்கள்? தினந்தோறும் எடுத்து உள்ள வச்சுட்டு இருக்கிறீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படும். தேவைப்படுற நேரத்தில் அவசர அவசரமாக போய் அள்ளிட்டு இருக்கக்கூடாது. இதை வச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா இருக்கிற நேரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும், வளர்த்துக்கிட்டே இருக்கணும், நிரப்பிக்கிட்டே இருக்கணும். இருதயத்தை நிறைவினால் அப்பொழுது வாய் பேசும். நல்ல மனுஷன் தன் நல்ல பொக்கிஷசாலையாகி இருதயத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். யார் அந்த நல்ல மனுஷன்? இந்த ஆவிக்குரிய மனுஷன், விசுவாசத்தினால் பிழைக்கிற இந்த நீதிமான். அவன் நல்லவைகளை இருதயத்திலிருந்து எடுத்து வர்றான். எங்க இருந்து? இருதயத்தில் என்ன இருக்குது? விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசத்திலிருந்து தேவன் உலகங்களை உண்டாக்குனார் பாருங்க. அதுபோல இவன் தன்னுடைய உலகத்தை இந்த விசுவாசத்தினாலே உண்டாக்கி கொண்டிருக்கிறான். அதனால தான் வேதம் சொல்லுது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இதை சொன்ன நான், அதாவது போன வாரம் இதில் சில காரியங்களை சுட்டி காண்பித்தேன். அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையிலிருந்து பிழைப்பான். அப்ப நான் சாப்பாட்டினால பிழைக்கல, லிட்டரலா தான் அர்த்தம்.
இயேசு சாப்பிடல நாற்பது நாளா, ஆனா பிழைச்சாரா இல்லையா? எப்படி பிழைச்சாரு? என்ன சொல்றாரு? பிழைப்பு என்கிறது, நான் உயிரோடு இருக்கிறது என்கிறது வெறும் சாப்பாட்டுல இருந்து வரலங்க. சாப்பாட்டுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெறும் சாப்பாட்டுல இருந்து வரல, எதுல இருந்து வருது? வார்த்தையிலிருந்து வருகிறது. நான் சாப்பாட்டினால் பிழைக்கிறவன் அல்ல, எதனால் பிழைக்கிறவன்? விசுவாசத்தினால் பிழைக்கிறவன். விசுவாசத்தினால் பிழைக்கிறவன் சொன்னா வார்த்தையினால் பிழைக்கிறவன் சொல்லலாம். ஏன்னா வார்த்தையில தான் விசுவாசம் வருது, வார்த்தையை கொண்டு தான் விசுவாசத்தை அவிழ்த்து விடுகிறோம். அப்ப நான் சாப்பிடுற ஆகாரத்துல நான் செய்கிற ஜெபம், அந்த ஜெபத்தின் மூலமாக இந்த ஆகாரம் பரிசுத்தப்படுகிறது. அந்த ஜெபத்தின் மூலமாக தேவன் அந்த ஆகாரத்தை போஷாக்கினால் நிரப்புகிறார். அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிறார். ஆயுசு நாட்களை பூரணமாக்குகிறார். ஆகவே நான் பிழைக்கிறேன் ஒழிய ஏதோ சாப்பிட்டதுனால பிழைச்சில்லை. சாப்பிட்ட எல்லாரும் பிழைச்சில்லை, ஒன்றும் விசுவாசத்தினால தான் நாம் பிழைக்கிறோம். அப்ப சாப்பிட உட்கார்ந்த உடனே என்ன ஞாபகம் வரணும்? நான் விசுவாசத்தினால் பிழைக்கிறவன், இல்லைங்களா? அதே போலதான் மருந்தும். மருந்தினால் பிழைப்பான்னு சொல்லல. வியாதியஸ்தனுக்கு மருத்துவன் தேவைன்னு இயேசு சொன்னார், கரெக்டு. ஆனால் மருந்தினால் பிழைப்பான் எங்கேயும் சொல்லல. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். மருந்தினால் நீதிமான் பிழைப்பான் சொல்ல, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். அப்ப மருந்து எடுக்கலாம், ஆனா மருந்து எடுக்கும் போதே தெரியணும் நமக்கு, இந்த மருந்துல என்ன சுகமாக்குவது. மகனே, என் வார்த்தைகளை கவனி, உன் செவிகளை அதற்கு சாய், உன் கண்கள் அதை விட்டு பிரியாதிருப்பதாக, உன் இருதயத்தின் நடுவில் அதை வைத்து காத்துக்கொள். அதை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது. அப்ப எங்க ஆரோக்கியம் இருக்கிறது, எங்க சுகம் இருக்கிறது? வார்த்தையில் இருக்குது. அப்ப நான் யாரு, எதுல பிழைக்கிறோம்? மருந்துல பிழைக்கிறவன் இல்லை. ஒருவேளை மருந்து எடுக்கலாம், ஆனால் மருந்தெல்லாம் எனக்கு பிழைப்பை உண்டாக்குகிறது. எது உண்டாக்குறது எனக்கு பிழைப்ப? வார்த்தை. அப்ப நான் சொல்றேன், மருந்து போடுறவங்க கூட மருந்து மேல நம்பிக்கையை வச்சிடக்கூடாது. ஹலோ, டாக்டருக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆஸ்பத்திரிக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆனால் எல்லாத்தை விட அதிகமாக கர்த்தருடைய வார்த்தைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். டாக்டர் அவசரத்துக்கு ஒரு வலியை போக்குறதுக்கு சில காரியங்களை செய்கிறாரு, சில உதவிகள் அந்த மருந்துலேருந்து நமக்கு கிடைக்கிறது, சில விதத்தில் நம்முடைய சரீரத்துக்கு அது உதவுகிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தை தான் நம்மை பிழைக்க பண்ணுகிறது, இல்லையா? அப்போ மருந்து எடுக்கும் போதெல்லாம் எது ஞாபகம் வரணும்? நான் மருந்தினால் அல்ல, எதனால் பிழைக்கிறேன்? விசுவாசத்தினால் பிழைக்கிறேன். அதே போல தான் வேலையும். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான்றதுக்கு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கிறேன். வேலை என்ன, எப்படி பிழைக்கிறோம்? நான் வேலை செஞ்சு உழைச்சி ஏதோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு மாடா உழைச்சி ஓடா தேய்கிறதுனால பிழைக்கிறது இல்லை. வேலை செய்கிறேன், ஆனால் எப்படி பிழைக்கிறேன்? விசுவாசத்தால் பிழைக்கிறேன். அப்போ நான் வேலை செய்யும் போது வேத வசனம் சொல்லுது, வாசிப்போம். நாலாம் அதிகாரம் எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டு. திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன்.
அதாவது வேலை செய்ய கடவன்னு சொல்லியிருக்குது வேதத்தில். வேலை இல்லாத ஆட்கள் கவனிக்க வேணும். வேலை செய்ய கடவன்னு வேதம் சொல்லுது. திருட சொல்லல, கொள்ளையடிக்க சொல்லலை, எங்கேயாவது யார்கிட்டயாவது வாங்கிட்டு வந்துடலாமான்னு சொல்லலை. வேலை செய்ய சொல்லுகிறது. வேலை நல்லது, கர்த்தர் மனுஷனை உண்டாக்கணும்னு வேலையை கொடுத்தார். ஆனால் எதுக்கு கொடுத்தார்? சிலர் நினைக்கிறாங்க வேலையில் வேலை செஞ்சு பொழைச்சிக்கணும்னு கொடுத்தாரு. கிடையாது கிடையாது. மனுஷன் வந்து ஒரு வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. ஆயிரக்கணக்கான மரம் செடி கொடிகள்லாம் இருந்து எல்லாம் இருந்தது. அவன் உட்கார்ந்து சாப்பிடலாம். ஆனால் எதுக்கு வேலையை கொடுத்தார்? அவன் பிழைப்புக்காக கொடுக்கவில்லை, அதை விட மேலான நோக்கத்துக்காக கொடுத்தார். புதிய ஏற்பாட்டு காலங்களிலே பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், எதற்காக கொடுத்தார்னா, குறைச்சல் உள்ளவனுக்கு இவன் கொடுக்கும்படியாக தனக்கு உண்டாயிருக்கும்படி வேலை செய்ய கடவன். ஹலோ, நல்லா கவனிங்க, சில காரியங்கள் நான் சொல்ல போறேன். வேலை செஞ்சு உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் உங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் இருக்கிற அளவுக்கு சம்பாரிச்சு தான் வேலையை பார்த்து கொள்ள கடவன் சொல்லலைங்க. அது வேலை இல்லை. ஹலோ, எல்லாம் ஒரு ஆமீனாவது சொல்லுங்களேன். அதுக்கெல்லாம் குயட்டாயிடுறீங்க. அவன் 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 வரைக்கும் பார்த்துக்கிட்டா சரி அப்படின்னு வேதம் சொல்லலை. உங்க அப்பா சொல்லியிருக்கலாம், உங்க தாத்தா சொல்லியிருக்கலாம். வேதம் அப்படி சொல்லலை. வேதம் என்ன சொல்லுகிறது? வேலை செய்கிறவன் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கும்படி தனக்கு உண்டாயிருக்கும்படி வேலை செய்ய கடவன். எப்படி வேலை செய்யணும்னா நிறைய இருக்கும்படியா. எவ்வளவு நிறைய? நான் நான் சாப்பிட்டு என் பிள்ளைகள் சாப்பிட்டு என் குடும்பத்தார் சாப்பிட்டு அதன் பிறகு யாருக்காவது குறைச்சல் இருந்தா அவர்களுக்கும் நான் கொடுக்கும்படி இருக்கிற வண்ணம் நான் வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்ப பாருங்க, குறைச்சல் உள்ளவனு கொடுக்கும்படின்னு சொன்னதுனால நான் சொல்லுகிறேன், வேலையிலிருந்து வருகிற அந்த சம்பாத்தியத்தை ஒரு விதையை போல தான் வேதம் போதிக்கிறது. அது ஒரு விதை தான், அதை சாப்பிட்ற ஆகாரம் கிடையாது, அது வந்து விதை. இதை வச்சுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும். அப்ப வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது எதுக்கு? சம்பாதிக்கிறத கொடுக்கறதுக்கு. இப்ப ரொம்ப சைலண்ட் ஆயிட்டீங்க. என்ன வம்பா போச்சு இது? வேலை செஞ்சு சம்பாரிச்சுட்டு வந்தா அவ்வளோத்தையும் கொடுத்துட்டா நான் என்ன ஆகுறதுங்க? என்ன ஆகுறது? நான் சொல்றேன், கொடுப்பதற்கு வேலை செய்ய கடவன் சொல்லியிருக்குது. சாப்பிட்றதுக்கு வேலை செய்ய கடவன் சொல்லியிருக்கா? கிடையாது. கொடுப்பதற்கு வேலை செய்ய கடவன். கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாய் வேலை செய்ய கடவர்கள். அப்ப எங்க கொடுக்குறீங்க? முதல்ல என்ன பண்றீங்க? உங்க குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க. இல்ல, முதல்ல என்ன பண்றீங்க? ஆண்டவருக்கு கொடுக்குறீங்க இல்லையா? முதல்ல ஆண்டவருக்கு கொடுக்குறீங்க. பிறகு என்ன பண்றீங்க? உங்க குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க, மற்றவர்களுக்கு கொடுக்குறீங்க, ஏழைகளுக்கு கொடுக்குறீங்க, பல விதத்தில் கொடுக்குறீங்க இல்லையா? எல்லாமே கொடுக்கறது தான். உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க, மனைவிக்கு கொடுக்குறீங்க, எல்லாம் கொடுக்கறது தான். சம்பாரிச்சுட்டு வந்ததெல்லாம் என்ன பண்றீங்க? இப்ப பாத்தீங்களா எவ்வளவு உண்மைன்னு?
சம்பாதிச்சு வந்ததெல்லாம் போட்டு மூட்டை கட்டுறதுக்காக சம்பாதிக்க சொல்லலை, கொடுக்கறதுக்காக சம்பாதிக்க சொல்லியிருக்குது. நீங்க சொல்லலாம், அப்போ கொடுத்தா நம்ம பாடு என்னையா? அந்த பாடை போக்குறதுக்காக தான் கொடுக்க சொல்லியிருக்கிறார். ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எங்கே இருக்கிறது? உங்க பிள்ளைக்கு நீங்க கொடுக்கும்போது உங்கள் எதிர்காலத்திற்காக கொடுக்கிறீர்கள். நீங்கள் நாளைக்கு சந்தோஷமாக இருக்கும்படியாக உங்க பிள்ளைக்கு நீங்க கொடுக்குறீங்க. உங்க மனைவிக்கு நீங்கள் கொடுக்கும்போது அங்கதான் உங்க எதிர்காலம் இருக்கிறது. ஆண்டவருக்கு நீங்கள் கொடுக்கும்போது அங்க உங்க எதிர்காலம் இருக்கிறது. ஏழைகளுக்கு நீங்கள் கொடுக்கும்போது ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவர் அவருக்கு திரும்பி தருவார் என்று சொல்லி இருக்குது. அப்ப அங்க உங்க எதிர்காலம் இருக்கிறது. இந்த கொடுக்கறதுல அதனால தான் பாருங்க, நூத்தி பன்னெண்டாம் சங்கீதத்தில் எப்படி சொல்லி இருக்குது, இந்த நீதிமானை குறித்து சொல்லும் போது ஒன்பதுல, வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான். வாரி இறைத்தான் ஒன்று நீங்க நினைச்ச கூடாது, இவன் ஒரு ஊதாரி ஃபெல்லோ, சம்பாரிச்சிட்டு வந்த உடனே அப்படியே தூக்கி தூக்கி இறைச்சி ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டான். அப்படியெல்லாம் அதெல்லாம் வேதம் போதிக்கிறது இல்லை பாருங்க. இந்த மாதிரி முட்டாள்தனத்தெல்லாம் வேதம் போதி. வாரி இறைச்சான்னா அது வந்து அக்ரிகல்ச்சரல் சொசைட்டி, அது விவசாய சமுதாயம். வாரி இறைச்சான்னு சொன்னா ஒரு விவசாயி எப்படி போய் தன்னுடைய நிலத்தை ஆயத்தம் பண்ணி அங்கே விதைக்கிறான். எப்படி விதைக்கிறான்? எடுத்து இப்படி வாரி இறைச்சி தான் விதைப்பான் அந்த காலத்துல. அதை தான் சொல்லியிருக்குது வாரி இறைக்கிறான்னு சொல்லி. அப்ப நீங்க கொண்டு வந்து ஆண்டவருக்கு என்று கொடுக்கிறீர்கள், வீட்டுக்கு என்று கொடுக்கிறீர்கள், ஏழைகளுக்கு என்று கொடுக்கிறீர்கள், இல்லாதவர்களுக்கு என்று கொடுக்கிறீர்கள், வந்து கேட்கிறவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். இப்படி வாரி இறைத்து வாரி இறைத்து வாரி இறைத்து நீங்கள் சம்பாதித்ததை இப்படி வாரி இறைக்கும் போது என்ன ஆகிறது? உங்களுக்கு அறுவடை இந்த விதையிலிருந்து உண்டாகிறது. அதிலிருந்து தான் நீங்க சாப்பிடணும். ஹலோ, இதுதான் பாயிண்ட். இப்போ சாப்பிட்றது எதுலேருந்து சாப்பிடணும்? சம்பாதிச்சதுலேருந்து இல்லை. சம்பாதிச்சதை விதையா யூஸ் பண்ணி அதிலிருந்து உண்டாகிற அறுவடை. சம்பாதிச்சதை வைத்து விசுவாசத்தை பயிற்சி பண்ண வேண்டும். ஏன்னா விசுவாசத்தால் தான் நீதிமான் பிழைப்பான். இல்லைங்க, நான் சம்பாதிச்சதை வச்சு நான் வரைக்கும் சாப்பிட்டுட்டு போறேன் அப்படின்னா சாப்பிட்டு போங்க தாராளம். அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் வாழ்க்கை. அது இழுபறியில் இருக்கும். இருபத்தஞ்சாம் தேதியெல்லாம் தர தட்டிடும். அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு போய் கேட்டுட்டு இருக்க வேண்டிதான், கொஞ்சம் மோர் கொடுங்கன்னு. அந்த மாதிரி வாழ்க்கை இல்லாதது நல்ல வாழ்க்கையா இருக்கிறதுக்கு என்ன பண்ண வேண்டும்? இந்த சிஸ்டமுக்கு வந்துடணும். அந்த சிஸ்டம் விட்டுறணும். சம்பாதிச்சோம் சாப்பிட்டோம் போதும்ன்ற அந்த சிஸ்டத்தை விட்டுட்டு, சம்பாதிப்பதெல்லாம் நான் கொடுப்பதற்காக, வாரி இறைப்பதற்காக தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லி அப்படி சம்பாதிச்சு அந்த வாரி இறைத்ததன் மூலமா வருமானம் வருது பாருங்க, அது மூலமா திரும்பி வருது பாருங்க, அதன் மூலமா உங்களுக்கு அறுவடை உண்டாகுது பாருங்க. அதுதான் உங்களுக்கு வாழ்வு. அது பெருவாழ்வு. அது அது வந்து இங்கேருந்து வரும், அங்கேருந்து வரும், இங்கேருந்து வரும், எல்லா இடத்துல இருந்தும் வரும். ஏன்னா தாராளமாக விதைச்சிருக்கீங்க. இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம், அப்படி கொஞ்சம், இப்படி கொஞ்சம் எல்லாம் விதைச்சதுனால எல்லா இடத்துலேருந்தும் திரும்ப உங்களுக்கு உண்டாகிறது. கர்த்தர் பிழைக்கிறதுக்கு வழி எப்படி உண்டாக்கியிருக்காரு பாருங்க. ஏதோ நீங்கள் மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு சாப்பிட்டு போகணும் உண்டாக்கல. அவர் சொல்றாரு, நீ சம்பாதிச்சதை வச்சு அதை விதையா எடுத்து, அதை விதையாய் நீ பார்த்து அதை விசுவாசத்தோடு கொடு. கொடுக்கும்போது பல விதங்களை நீ கொடுக்குற. உன் பிள்ளைக்கு கொடுக்கிறது கூட கொடுப்பது தான், உன் வீட்டுக்கு கொடுப்பது கூட கொடுப்பதுதான், ஆண்டவருக்கு கொடுப்பதும் கொடுப்பதுதான். எல்லாத்தையும் இப்படி நீ வாழும்போது இது உனக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி திரும்ப வருகிறது. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். எத்தனை பேர் இப்படி பிழைக்க விரும்புறீங்க? இப்படி தான் பிழைக்கணும். இது நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். நிறைய வீடுகளில் பாருங்க, சிலர் சொல்கிறாங்க, என் புருஷன்ட்டு ஒரு ரூபா பேராதுங்க. அப்படி பேர் வாங்கியிருக்காரு அவர். ஒரு ரூபா வாங்கிட முடியாதுங்க, நீங்கள் கஷ்டம். அவர்கிட்ட காசு வாங்குறதுக்கே பயமாக இருக்கும், கேட்கறதுக்கே பயமாக இருக்கும். அவர் சம்பாரிச்சது, என் சம்பாரிச்சது நீ கேட்டியா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணாக்கும், நான் போய் வேர்வை சிந்தி சம்பாரிச்ச காசை நீ காசு கேட்கிறியா நீ? அவருக்கு தெரியல, இந்த அம்மா கொடுத்தாதான் திரும்பி அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி ஆண்டவர் கொடுப்பாரு. ஹலோ, இருக்கீங்களா? அதுதான் இங்கே போதிச்சிட்டு இருக்கிறோம். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். இழுபறியில பிழைப்பான் இல்லை, விசுவாசத்தால் பிழைப்பான். அப்ப விசுவாசம் எங்க இருக்கு? நான் சம்பாதிச்சதை விதையா வச்சு அது மேல விசுவாசத்தை வச்சு அதை நான் விதைக்கிறது மூலமா எனக்கு பிழைப்பு உண்டாகிறது. நான் விசுவாசத்தினால தான் பிழைக்கணும், வெறும் உழைச்சி பிழைக்கிறது இல்லை, விசுவாசத்தினால. அது மட்டும் இல்லாமல் நான் உழைக்கும் போது கூட என்னுடைய கையின் பிரயாசத்திலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். அப்ப என் கையின் பிரயாசத்தில் பிழைக்கல, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால பிழைக்கிறேன். இருக்கீங்களா? வெறும் என் உழைப்பல்ல, அதுல ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இருக்கீங்களா?